இலங்கையின் தென்மேற்கிலும் தென்கிழக்கிலும் காணப்படுகின்ற இந்த காற்று சுழற்சிகளினுடைய முறையே கிழக்கு மற்றும் மேற்கு நோக்கி நகர்ந்து நாளை மறுதினம் ஒன்றாக இணைந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுப்பெற இருப்பதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறையினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் தெரிவித்திருக்கிறார். இந்த மேற்கு நோக்கி ஆரம்பத்தில் முழுவதும் இலங்கை நிலப்பகுதியூடாக நகர்ந்து பின்னர் இலங்கையினுடைய கிழக்கு கரையில் அரைவாசி பகுதி நிலப்பகுதியிலும் அரைவாசி பகுதி கடற்பகுதியுமாக நகர்ந்து எதிர்வருகின்ற 27ஆம் தேதியன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தொடர்ந்து கிழக்கு கரையோரமாக நகர்ந்து வடக்கு மாகாணத்தினை அண்மித்து எதிர்வரும் 30ஆம் தேதியன்று வடமாகாணத்திலிருந்து நீங்கி மேலும் வடக்கு திசையில் நகரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அனர்த்த அவசர எச்சரிக்கை இப்போது விடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய தென்மேற்கிலும் தென்கிழக்கிலும் காணப்படுகின்ற இந்த காற்று சுழற்சிகளினுடைய முறையே கிழக்கு மற்றும் மேற்கு நோக்கி நகர்ந்து நாளை மறுதினம் ஒன்றாக இணைந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக வலுப்பெற்று தெற்கு நோக்கி ஆரம்பத்தில் முழுவதும் இலங்கை நிலப்பகுதியூடாக நகர்ந்து பின்னர் இலங்கையினுடைய கிழக்கு கரையில் அரைவாசி பகுதி நிலப்பகுதியிலும் அரைவாசி பகுதி கடற்பகுதியுமாக நகர்ந்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. இதனால் நாளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டினுடைய பல பகுதிகளில் கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதேவேளை 26ஆம் திகதியிலிருந்து 29ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள், அத்துடன் மேற்கு, தெற்கு, மத்திய, சப்ரகமுவ, ஊவா, வடமத்திய மாகாணங்களினுடைய பல பகுதிகளுக்கும் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. 26ஆம் திகதியிலிருந்து கிழக்கு, தெற்கு, மேற்கு, மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களினுடைய காற்று மணிக்கு 50 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை எதிர்வரும் 27ஆம் திகதி முதல் வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் காற்றின் வேகம் மணிக்கு 50 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தெற்கு, மேற்கு, சப்ரகமுவ, மத்திய, ஊவா மாகாணத்தில் ஏற்கனவே பல ஆறுகள் அவற்றின் கொள்ளளவை தாண்டி பாய்ந்து கொண்டிருக்கிறது. பல இடங்களில் வெள்ள அனர்த்தங்கள் ஏற்பட்டுள்ளன. அதேவேளை மிக பெரிய கனமழை எதிர்வரும் நாட்களில் கிடைக்க உள்ளன. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களினுள் கடந்த சில நாட்களாக கிடைத்து வருகின்ற கனமழை காரணமாக நிலம் நிரம்பியிருக்கிறது. அதேவேளை மிக பெரும் கனமழை எதிர்வரும் நாட்களில் கிடைக்க உள்ளன. ஆகவே இலங்கையினுடைய காலநிலை சார் அனர்த்தம் ஒன்றுடன் தொடர்புடைய அனைத்து திணைக்களங்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் எதிர்வரும் 25 முதல் 30ஆம் திகதி வரை மிக பெரும் மழை, அதிவேக காற்று வீசுகை, வெள்ளப்பெருக்கு தொடர்பில் உடனடி முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதேபோல வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட்ட நாட்டின் மக்கள் அனைவரும் பேரனர்த்தம் ஒன்றுக்கு தம்மை முழுமையாக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். தாழ்நில பகுதிகள், ஆற்றங்கரைகள் மற்றும் குளங்களின் வான்பாயும் பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
அச்சு, இலத்திரனியல் மற்றும் சமூக ஊடகங்கள் இப்பேர் அனர்த்தத்துக்கான வாய்ப்பு பற்றியும் அதன் சாத்தியமான பகுதிகள் பற்றியும் அவற்றிலிருந்து எம்மை பாதுகாப்பதற்கான வழிமுறைகள் பற்றியும் அனைத்து மக்களுக்கும் தகவல்களை பரிமாற வேண்டும். இதற்காக உரிய திணைக்களங்களிடமிருந்து தகவல்களை பெற்றுக் கொள்ளுதல் அவசியம். ஆனால் ஊடகங்கள் வழங்கும் தகவல்கள் மக்களை பதட்டத்துக்குள்ளாக்காமல் தயார்படுத்துவதற்கேற்ற வகையில் அமைதல் முக்கியமானதாகும். நாட்டின் அனைத்து மீனவர்களும் நாளை முதல் எதிர்வரும் 30ஆம் திகதி வரை எக்காரணம் கொண்டும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகின்றனர். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் விவசாயிகள் எதிர்வரும் 30ஆம் திகதி வரை உரமிடல் மற்றும் கிருமி களைநாசினி தெளித்தல் போன்ற எந்த விவசாய நடவடிக்கைகளிலும் ஈடுபட வேண்டாம். நாட்டில் அபாயகரமான வீதிகள் என அடையாளப்படுத்தப்பட்ட வீதிகளை பயன்படுத்துதல் தடை செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் 27, 28ஆம் திகதிகளில் கிழக்கு மாகாணத்திற்கு மிக மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எதிர்வரும் 28ஆம், 29ஆம் திகதிகளில் வடக்கு மாகாணத்தில் மிக மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனவே மேற்குறிப்பிட்ட இரண்டு மாகாணங்களினதும் அவற்றில் உள்ளடக்கும் மாவட்டங்களினதும் நிர்வாகங்கள் இது தொடர்பில் போதுமான தயார்படுத்தலை மேற்கொள்வது அவசியமாகும். வானிலை தொடர்பான முன்னறிவிப்புகள் எப்போதும் மாதிரிகளை அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்படும். அது எப்போதும் 100% அது போன்றே நடக்கும் என்று கூற முடியாது. சில விலகல்களும் இருக்கலாம். அனர்த்த தயார்படுத்தல் நிகழ்ந்து அனர்த்தம் நிகழாமல் போனால் எவருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் ஒரு அனர்த்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பிருந்தும் அதற்கு தயாராகாமல் இருந்து அனர்த்தம் நிகழ்ந்தால் ஏற்படும் பாதிப்புகள் மீளமைக்க முடியாத பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். தொடர்ந்தும் நிலவுகின்ற இந்த சீரற்ற வானிலை தொடர்பான இற்றைப்படுத்தல்களை வழங்கக்கூடிய மாதிரியான தகவல்கள் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. நாளை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் கனமான மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்கிறது. அதேபோல 27ஆம் திகதியில இருந்து வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களினுடைய காற்றின் வேகம் மணிக்கு 50 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல தெற்கு, மேற்கு, சப்ரகமுவ, மத்திய ஊவா மாகாணத்தில் ஏற்கனவே பல ஆறுகள் அவற்றின் கொள்ளளவை தாண்டி பாய்ந்து கொண்டிருக்கின்றன. பல இடங்களில் வெள்ள அனர்த்தங்கள் ஏற்பட்டுள்ளன. அதேவேளை மிக பெரும் கனமழை எதிர்வரும் நாட்களில் கிடைக்க உள்ளன. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக கிடைத்து வருகின்ற கனமழை காரணமாக நிலம் நிரம்பியிருக்கிறது. இதேவேளை மிக பெரும் கனமழை எதிர்வரும் நாட்களில் கிடைக்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அது மாத்திரமல்லாது இலங்கையினுடைய காலநிலை சார் அனர்த்தம் ஒன்றுடன் தொடர்புடைய அனைத்து திணைக்களங்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் எதிர்வரும் 25 முதல் 30ஆம் திகதி வரை மிக பெரும் அதிவேக காற்று வீசுகை வெள்ளப்பெருக்கு தொடர்பில் உடனடி முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் மக்கள் அனைவரும் பேர் அனர்த்தம் ஒன்றுக்கு தம்மை முழுமையாக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். தாழ்நில பகுதிகள், ஆற்றங்கரைகள் மற்றும் குளங்களின் வான்பாயும் பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காலநிலை சார் அனர்த்தங்கள் முன்கூட்டியே எதிர்வு கூறத்தக்கன. நாம் அந்த எதிர்வு கூறல்களையும் உரிய திணைக்களங்களின் அறிவுறுத்தல்களையும் பின்பற்றினால் எமக்கு பாதிப்புகள் ஏற்படாமல் தடுத்துக் கொள்ளலாம். இவ்வாறாக எதிர்வரக்கூடிய நாட்கள்ல கிழக்கு மாகாணங்கள் அதே போல வடக்கு மாகாணத்திலும் மிக வேகமான காற்று வீசுவதோடு மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படுகிறது. மக்கள் தங்களுடைய அன்றாட செயற்பாடுகளை முன்னாயத்தத்தோடு செயற்படுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் விசேடமாக காலநிலை அறிவித்தல்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் வங்காள விரிகுடாவினுடைய தென்கிழக்கு கடல் பிராந்தியத்திற்கு மேலாக இலங்கையினுடைய தென் திசையில் தாழமுக்க பிரதேசம் நிலை கொண்டிருக்கிறது. இது அடுத்து வரக்கூடிய 30 மணித்தியாலங்களில் மேலும் தீவிரமடைந்து தாழமுகமாக விருத்தியடையும். இதன் தாக்கத்தின் காரணமாக அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்கு நாடு முழுவதிலும் காற்றும் மழையுடனான வானிலையும் அதிகரித்து காணப்படும். ஆகையினால் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற எதிர்கால எதிர்வு கூறல்களை கவனத்தில் கொண்டு செயற்படுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நாட்டினுடைய பெரும்பாலான பகுதிகளில் வானம் முகில் சரிந்து காணப்படும். பெரும்பாலான பகுதிகளில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களினுடைய சில இடங்களிலும் அத்துடன் பொலன்னறுவை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் 150 மில்லிமீட்டரிலும் கூடிய மிக பலத்த மழை பெய்வதுடன் நாட்டின் ஏனைய பிராந்தியங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டரிலும் கூடிய அதிக மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மேல் மாகாணங்களிலும் அத்துடன் ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு சுமார் 50 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். வங்காள விரிகுடாவினுடைய தென்மேற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய தாழமுக்க பிரதேசம் 30 மணித்தியாலங்களில் தாழமுக்கமாக விருத்தியடைய இருப்பதால் இன்று முதல் மறு அறிவித்தல் கிடைக்கும் வரையில் நாட்டை சூழ இருக்கக்கூடிய கடல் பிராந்தியங்களுக்கு மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றனர். நாட்டை சூழ இருக்கக்கூடிய கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து வடதிசையை நோக்கி காற்று வீசக்கூடும். காற்றினுடைய வேகம் சில சமயங்களில் மணித்தியாலத்திற்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டராக அதிகரித்தும் காணப்படும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பான நிலையில் இருந்து மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். புத்தளம் தொடக்கம் காலி, ஹம்பாந்தோட்டை, மட்டக்களப்பு, திருகோணமலை ஊடாக காங்கேசன்துறை வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது 2.5-3 கிலோமீட்டர் உயரத்திற்கு மேலெழக்கூடும். இது தரை பிரதேசத்திற்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இவ்வாறாக இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் மின்னல் தாக்கங்களிற்கான அபாயங்களும் ஏற்படும். அப்போது மக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். தொடர்ச்சியாக இப்ப விடுக்கப்படுகின்ற இந்த சிவப்பு எச்சரிக்கை தாக்கத்தை ஏற்படுத்துமாக இருந்தால் பாரிய அனர்த்தங்களுக்கு உள்ளாக நேரிடக்கூடும் என்பதால் மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையினை, அன்றாட செயற்பாடுகளையும் தொடர்ந்தும் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாது அனர்த்தம் ஏற்படுகின்ற நேரத்தில் முன்மாதிரியான செயற்பாடுகளை முன்னெடுக்கும்படியும் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள்.